அஞ்சாவது வசனத்துல இயேசு கிறிஸ்து சிஷ்யர் ஏற்பாடு பண்ணும் பொறுப்போடு அவங்களைய அவங்க எல்லாத்தையும் ஒரு பக்கம் கூட்டிட்டு போய் உட்கார வச்சு என்ன பண்றாரு? அவருக்கு பிரத்யேக உபதேசம் பண்றாரு. என்னன்னு படிங்க பதினொன்னு பன்னெண்டு, மத்தேயு அஞ்சு பதினொன்னு பன்னெண்டு படிச்சுமில்ல, வாசிங்க வாசிங்க மாட்டி.
என்னிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
ஆ ஆ ஆ ம்
சந்தோஷப்பட்டு களிகூருங்கள்.
ஆ
பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும்.
என்ன ஆமாம்? பரலோகத்துல என்னமாம் என்ன
பலன் மிகுதி.
பலமும் மிகுதி ஆமாமா. இது ஒன்றும் உனக்கு என்ன ஆகாது, உனக்கு போறது ஒன்றும் இல்லை. இதெல்லாம் அனுபவிச்சாதான் உனக்கு என்ன பரலோகத்துல என்ன கிடைக்கும்? பலன் கிடைக்கு, பலன் அதிகமாகும். இயேசு கிறிஸ்து இன்னொரு வார்த்தை சொன்னாரு, பரலோகத்துல உங்களுக்காக என்ன பண்ணுங்க, என்ன சம்பாரிச்சிங்க? பொக்கிஷங்கள் என்ன பண்ண பாருங்க. இப்ப இருபத்தி ஒன்பது ஆறு இருபத்தி ஒன்பது இருபத்தி இருபதாவது வச்சனம் படிங்க. ஆறாவது அதிகாரம் இருபதாவது வச்சனம், ஆறு இருபது.
பரலோகத்திலே
பரலோகத்துல
உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள்.
உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். இப்ப நீ போறது பரலோகத்துக்கா இல்லை எப்ப இங்க இருப்பீங்களா? இங்க இருப்பீங்களா எல்லாருமே? இல்லையா? மறுபடியும் இங்க சேர்த்து வைக்கணும் இங்க சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா? இங்க இருக்கோம் சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும். என்ன சேர்த்து வைக்கணும்? இடம் சேர்த்து வைக்கணும் இல்லையா? வீடு சேர்த்து வைக்கணும், நகை சேர்த்து வைக்கணும், பணம் சேர்த்து வைக்கணும். அது இல்லாட்டி நம்மளுக்கு கவலை வந்துரு. அது கண்ணுக்கு தெரியாட்டி யாராவது எடுத்துட்டு போயிட்டா இன்னும் கொஞ்சம் கவலை, கோவம், பகை எல்லாம் வந்து நமக்குள்ள. அதெல்லாம் என்ன பண்ண எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆ அது நம்ம மனசுல எங்க இருக்குது? இந்த உலகத்துல சேர்த்து வைக்கிறது, பரலோகத்துல சேர்த்து வைக்கிற. எதுக்கு பரலோகம் சேர்த்து வைக்கணும் சொல்லுங்க? இங்க பரலோகத்துல உங்களுக்காக என்ன பண்ணுங்க? பொக்கிஷத்தையா சேர்த்து வைங்கன்னு சொல்றது. எந்தக்கு? ம் எந்தக்கு சேர்த்து வைக்க சொல்றாரு? புரியல சொன்னது? சொன்னது புரிஞ்சா புரியலையா?
கர்த்தர் என்ன சொல்றாரு? பரலோகத்துல உங்களுக்காக என்ன பண்ணுங்க, பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் சொல்றாரு. எந்தக்கு எந்த சேர்த்து வைக்க சொல்றாரு? புரியலையா இருக்கு சொல்றது? நம்ம எந்த சொல்றாரு சொல்லுங்க, நம்ம கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஆ, நீங்க போறது அங்கதானா? ஞானசன் எந்தக்கு எடுத்துக்கிட்டீங்க? எதுக்கு எந்தக்கு நம்பிக்கை நம்பிக்கிட்டீங்க? எதுக்கு சொந்த லட்சணம் ஏத்துக்கிட்டீங்க அவரைய? எதுக்கு இதெல்லாம் உட்காந்துட்டு இவ்வளவு வசனம் கேட்கறோம்? இன்னைக்கு கூலிக்கு போயிருந்தோம் ஒரு ஐநூறு ஆயிரம் வந்திருக்கும் இல்லையா? ஏன் இங்க வந்து உட்காந்துட்டு வசனம் கேட்கறோம்? ஏன்னா நாங்கள் அவ்வளவு தூரத்துல இங்க எதுக்கு வரோம் சொல்லுங்க? பரலோகத்துல பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறதுக்காக. இந்த உலகத்துல நீ கர்த்தராக இயேசு கிறிஸ்து நாமத்துக்காக இல்லாட்டி வசனத்துக்காக நீ என்னென்ன கஷ்டப்படுறையோ, நிந்தைகளாவச்சு அவமானங்களாவச்சு, இன்னும் என்னென்ன இந்த உலகத்துல நீ கஷ்டங்கள் துன்பங்கள் அனுபவிக்கிறியோ, இந்த உலகத்துல என்னென்ன கர்த்தருக்காக நீ விட்டடிக்கிறியோ அது எல்லாத்துக்கும் கூட பரலோகத்துல பலனு கிடைக்கும். இல்ல எனக்கு இந்த உலகத்துல வேணும், இந்த உலகத்துல என்ன வேணும், நல்ல பேர் வேணும், எல்லாரும் என்னைய என்ன பண்ணணும், கௌரவிக்கணும், என்னையெல்லாம் சந்தோஷம் பார்க்கணும் என்னைய அப்படின்னு உலக சம்பந்தமான மனசு வச்சுக்கிட்டு நான் இந்த உலகம் நஷ்டம் போகக்கூடாது, என்ன சம்பாதிக்கணும், பேர் சம்பாதிக்கணும், அது சம்பாதிக்கணும், இது சம்பாதிக்கணும்னு வசனத்துக்கு நீ தட்டடிச்சிட்டு வசனத்தை கீழ்படாம நீ வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா இருக்கிற பரலோக ராஜ்யம் கூட உனக்கு போயிரு. அர்த்தம் பண்ணிட்டீங்களா? இருக்கிற நீ எந்த ஆயத்தை நீ உங்களுக்கு இருக்கிற ரட்சிப்பு கூட என்ன ஆகுது, போக்கடிச்சுக்குவ. ஒண்ணுமே நீ பரலோகத்துக்கு போற, நான் இருக்க வேண்டிய இடம் அங்க, இந்த உலகத்துல எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் போக போறது என்ன, இந்த உலகத்துல வாழ்ற வாழ் வாழ் வாழ்க்கை கொஞ்ச நாள் தான். எனவே நான் எங்க இருக்க போறேன், அங்கதான் நம்மளோட வாழ்க்கை எல்லாம். நம்முடைய இயேசுநாதர் வாக்குத்தத்தம் பண்ணார், அவர் என்ன வந்து கொண்டு போக போற வரப்போறார் அப்படின்னு உங்களை மனசு அது மேல வச்சுக்கிட்டு கர்த்தரோட வச்சன பிரகாரம் நீ வாழ்ந்துட்டு அதுக்காக நீ உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நஷ்டமா இருந்தாலும் எது எது விட்டடிக்கணும் விட்டடிச்சுக்கிட்டு நீ முன்னேறி போனாக்க, நீ கர்த்தருக்கு எவ்வளவு கஷ்டப்படுறியோ வசனத்துக்காக. நம்ம காலையில இருந்து சாயந்தரம் கூட கஷ்டப்படுறோம். சரி, கஷ்டப்பட்டு வேலை செய்யற தப்பு கிடையாது. கர்த்தரை கூட கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்க சொல்றது அது வேற விஷயம். வேணும் அது இல்லாம நீ கர்த்தருக்காக என்ன பண்ற ரொம்ப முக்கியமானது. கர்த்தருக்காக நீயே என்ன பண்ற, கர்த்தர் வசனத்துக்காக நீ எப்படி வாழ்ற, அப்படிங்கிறது முக்கியம். கர்த்தர் நீ இந்த உலகத்துல என்னென்ன பண்றியோ அதெல்லாம் கூட பரலோகத்துல பொக்கிஷங்கள் சேர்த்து வைக்கிற மாதிரி இயேசு கிறிஸ்து நாமத்துக்காக, அவரோட வார்த்தைக்காக நீ இந்த உலகத்துல நீ என்ன பண்றியோ அதெல்லாம் கூட பரலோகத்துல என்ன ஆகும்? உங்க பொக்கிஷங்கள் சேர்த்து வைக்கிற மாதிரி. அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தாக்க இயேசு கிறிஸ்து நம்பின நாள் இருந்து நீ எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கிற பரலோகத்துல? கொஞ்சம் உண்மையா பரலோகத்துல அங்க சேர்த்து வைக்க வச்சிருந்தா உங்களோட மனசு கூட எங்க இருக்கு? அங்கதான் இருக்கு இல்லைங்களா? இப்போ பேங்க்ல காசு போட்டு வச்சிருக்குன்னு நினைச்சு போடுறீங்கன்னு நினைச்சு மாசம் மாசம் பிரதி மாசம் போகும்போது போகும்போதெல்லாம் கூட என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? கணக்கு கேட்போம், எவ்வளோ இருக்குது எங்களுது, எங்கள் அக்கௌண்ட்ல எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இந்த மாதம் வட்டி வந்துச்சு, என்ன பண்ணுவீங்க? ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அழகு வீட்டுக்கு வந்து மறுபடியும் அதை பற்றி என்ன பண்ணுவாங்க? கணக்கு போட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அது என்ன? சரீர சம்பந்தமான மனசு இல்லைங்களா? அப்ப உங்க மனசு எங்க போகுது? எங்க இருக்கு? எப்பவுமே எப்பவுமே அந்த பேங்க் அக்கௌண்ட் மேலதான் இருக்கு இல்லைங்களா? எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கோம், எவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறோம். அதே மாதிரி நீ பரலோகத்தை சேர்த்து வச்சிருந்தாக்க உங்களோட மனசு கூட எங்க இருக்கு? பரலோகத்துல இருக்கு. இது போனாலும் போயிரு, இந்த பேங்க் இருக்குது போனாலும் போகலாம். இன்னைக்கு நாள் எத்தனை பேர் இப்போ போன் பே அந்த பே இந்த பே வந்த மாதிரி போட சொல்லி எத்தனையோ பேர் என்ன ஒரு நாள் அக்கௌண்ட் இருக்கிற காசு மொத்தம் லட்சக்கணக்கில் போக்கடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அர்த்தம் புரிஞ்சா? வேணால பரலோகத்துல நீ சேர்த்து வைக்கிற சொத்து பொக்கிஷம் யாருமே திருட முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அது நீ பரலோகம் சேர்த்து வைக்கிறது நீ கத்துக்கணும். நீ பரலோகத்தை என்ன சேர்த்து வைக்கிற அதுன்னு கணக்கு போட்டுக்க. நீ நீ ரட்சிப்பட எத்தனை வருஷம் ஆச்சு, இப்ப என்ன சேர்த்து எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கிற? நீ எப்ப அந்த நினைப்பு இருக்கு நமக்குள்ளனா, ஒரு ஒரு நாள் நான் இன்னைக்கு கர்த்தருக்காக பலான வேலை செய்யணும், இல்லை ஏதோ செய்யணும், இன்னைக்கு செய்யணும். கர்த்தருக்காக நீ அனுதினம் வாழ்க்கையில ஒரு காரியம் செஞ்சப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள என்ன வரும்? சந்தோஷம் வரும். கர்த்தரைய மூலமா கர்த்தர் நாம் நிமித்தம் சந்தோஷம் வரும், ஆவிக்குரிய சந்தோஷம் வரும். இன்னைக்கு கர்த்தருக்காக ஒரு ஆத்மக்கு சுவாரஸ்யம் சொன்னேன், இன்னைக்கு கர்த்தர் வச்சதுக்காக என்னை எல்லாரும் கூட என்னமோ திட்டினாங்க, எல்லாத்தையும் நஷ்டம் போனேன், இதெல்லாம் கூட எனக்கு இருக்க என்ன இருக்குது? ஆசீர்வாதம், பரலோக ஆசீர்வாதத்துக்கு என்ன காரணமாச்சு.
நீ சாயந்தரம் வந்து கர்த்தருக்கு சோத்திரம், கர்த்தாவே இன்னைக்காக உங்களோட நாமத்துக்காக நீ என்ன பண்ண, உன்னைய சாட்சியா நிக்கிறதுக்காக கிருபை கொடுத்த, ஒரு ஆத்மக்கு சுவிசேஷம் சொல்ற கொடுத்த, ஒரு நிந்திக்கிற கொடுத்த, இது மாதிரி கொடுத்த என்ன பண்ண நீ சந்தோஷப்படுவ. அது மூலம் எனக்கு என்ன இருக்குது? பரலோகத்துல என்ன இருக்குது? இருக்குது. அதே மாதிரி கர்த்தருக்காக நீ எவ்வளவு பணம் இந்த உலகத்துல செலவு பண்ண, அதுவும் கூட கணக்குல எங்க வரும்? பரலோகத்துல கணக்கு வரும். அதுல கர்த்தரோட வசனம் சொல்றாரு, எம்பட பேர்ல யாருக்காவது ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாங்க கூட அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? பழமும் கொடுப்பேன். அப்படின்னா அவர் நாமத்து மேல, அவர் நாமத்து மேல நான் கர்த்தர் புள்ள, அவனு பல ரோடு மேல படுத்துருக்கிற அவனுக்கு ஏதாவது சகாயம் பண்ணணும், இல்லாட்டி அவங்களுக்கு கஷ்டத்துல இருக்கிறாங்க அவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். பணம் காசு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட நீ எப்படி பண்ண முடியுமோ அது மாதிரி என்ன பண்ண, கர்த்தரோட அன்பினையே இதில் காட்டணும். அதே மாதிரி சுவிசேஷம் சொல்றது, இப்படி நீ கர்த்தருக்காக நீ ஒரு நூறு நாள் பண்ணிட்டு வந்தேன்னா அது மூலியமா உனக்கு என்ன ஆகும் தெரியுமா? பரலோகத்துல பலனு அதிகமாயிட்டு போகும். அதே மாதிரி உன் மனசும் கூட நாலு நாள் எங்க ஆகும்? பரலோகத்து மேல அன்பு கூடிட்டு போகும். பரலோகத்து மேல ஆவிக்கு பரலோகத்து விஷயத்துல என்ன அவனுக்கு அன்புங்கிறது நிறைஞ்சிட்டு போகும். அப்போ உன் மனசுல எங்க இருக்கு? அங்கத்து மேல இருக்கு. ஏன் நமக்கு எப்ப வருது? நம்ம பரலோகத்து மேல அப்படி இருக்குதுமா? எப்பாசு அந்த மனசு இருக்குதா சொல்லுங்க? டயத்துக்கு பிரார்த்தனை பண்ணணும், பைபிள் படிக்கணும், ஏதோ பண்ணிட்டு போறோம், அவ்வளவு தப்பா? உண்மையா பரலோகத்து மேல மனசுங்கிறது நமக்குள்ள அலைக்கிறதுக்குள்ள என்னல்ல இல்ல. எல்லாம் மனசுல என்ன இருக்குது? இந்த உலக சம்பந்தமான விஷயத்துல சேர்த்து வைக்கிறதுக்கு தப்பா, ஆவிக்குரிய விஷயத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு, பரலோகத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு மனசு நமக்குள்ள நம்ம அலையிறதுக்குள்ள என்ன இல்ல. இன்னைக்கு இதுக்காக செஞ்ச நம்ம ஏதோ இப்ப உட்கார்ந்துருக்கு வசனம் கேட்கறதுல இது ஆசீர்வாதம் கிடையாது. அர்த்தம் பண்ணிச்சா? நான் எனக்கு காலையில் சாயந்தரம் பைபிள் ஸ்டடியில் இருந்தோம், ஓ இன்னைக்கு கர்த்தர் கூட அப்படின்னா இதுக்கு எனக்கு இது கேவலம். நீ என்ன பண்ண? கத்துக்கிட்டு அவலாதா கத்துன விஷயம் என்ன பண்ண? நீ உன் வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நீ போன முறை நீ வீட்டுல காட்டுல நீ இருக்கிற இடத்துல என்ன பண்ணணும்? அந்த வசன பிரகாரம் நீ நடந்து காமிச்சாதான் அது ஆசீர்வாதம். அது இல்லாட்டி போயிருக்குமா? நம்ம காலை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டோம், மறுபடி மத்தியானம் எந்திரிச்சு சாப்பிட்டுட்டோம் தூங்கிட்டோம், மறு ராத்திரி சாப்பிட்டோம், ரொட்டீன் அதே லைஃப் இருக்குன்னு வச்சுக்கா, என்ன அவனுக்கு ஆரோக்கியமா இருக்குமியா? என்ன ஆகும்? என்ன ஆகுது நமக்கு தெரியும் எல்லாத்துக்கும். அது மாதிரி என்ன பண்ண, ஆரோக்கியம் வராது வேணா இருக்கிற ஆரோக்கியமும் போயிரு. அது தங்க வேலையை நம்ம என்ன பண்ணணும்? செஞ்சாதான் நம்மளுக்கு ஆரோக்கியம் மாதிரி நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன பண்ணணும், அதை ஆசீர்வாதமா இருக்கு.